சினிமாவில் இப்போ நிறைய பேருக்கு வாய்ப்பு இல்லை, ரஜினி சாருக்கே வாய்ப்பு இல்லை. மக்கள் மனதினை மட்டும் அறிந்திருந்தோம். வெற்றி கொடுத்ததும் கற்றுக் கொடுத்ததும் தங்கத் தமிழல்லவா, என் சங்கத் தமிழல்லவா. சினிமாவையும் பொழுதுபோக்குகளையும் தமிழையும் காதலித்து சினிமாவிற்குள் காலடி எடுத்து வைக்க துடித்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் சினிமாவில் மஞ்சப்பையோடு வந்து இன்று வரை குப்பை கொண்டு கொண்டிருந்தாலும் மகிழ்ச்சியாக கொட்டி கொண்டிருக்கிறோம் என்று சினிமாவில் ஊறிக்கொண்டிருப்போருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள். 2-3 பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். ஓடிடி இது வந்து நான் குழந்தையா இருக்கும்போதே கமலஹாசன் சார் இந்த வார்த்தையை சொல்லியிருந்தார். அப்பெல்லாம் யாரும் நம்ம பொதுவாகவே எப்போவுமே விஞ்ஞானிகளை மிகப்பெரிய ஆளுமை உள்ளவர்களெல்லாம் முட்டாளுன்னு சொல்லுவோம் இல்லையா? இன்னைக்கு நம்ம வந்து ஓடிடி வந்து எவ்வளோ தூரம் மொபைல் கையில் வச்சிருக்கோமோ, மொபைல் இல்லாதவங்க வீடே இல்லை, கையே இல்லைங்கிற மாதிரி ஓடிடிக்குள்ளே தான் நம்ம எல்லா படமும் பார்க்குறோம். நீங்கள் ஒரு 10 பேர் எடுத்து நீங்கள் எப்போ சினிமா தேட்டருக்கு போனீங்கன்னு கேட்டால் அது அப்போ அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற என்ன படம் ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிறது ஓடிடியில் தெரியும். 2016 நான் ஒரு படம் பண்ணேன். 2024 அது ஓடிடியில் தான் ரிலீஸ் ஆச்சு. இவ்வளோ ஆண்டு காலங்கள் ஒரு திரைப்படத்தை வாங்கிறதுக்கு, அதை விற்கிறதுக்கு ப்ரொடியூசர் கையில் அவ்வளோ பிரச்சனைகள், வாங்கிறதுக்கு தியேட்டருக்கு தயாரிகள் இல்லை, அதே சமயத்தில் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தயாரிப்பாளர் இல்லை, எந்த விதத்துலையுமே அவங்க வந்து ரெடியாக இல்லை. ஏன்னா இந்த படம் ஓடுமா ஓடாதான்னு. ஆனால் ஓடிடியில் எப்போ வேணாலும் சிறுக சிறுக இந்த சிறுதுள்ளி வந்து எப்படி பெரிய வெள்ளமாக மாறுமோ அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பேராக அப்பப்போ பார்ப்பாங்க. அப்பப்போ அந்த கம்பெனிக்கு ஒரு வருமானம் வரும். அதே சமயத்தில் இந்த A2S OTT வந்து நீங்கள் நல்ல படங்கள் எடுக்கணும், அந்த படத்தை பணம் இல்லாமல் நிற்குதா நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. சமீபத்தில் நிறைய நம்ம பேப்பரில் பார்க்குறோம், யூடியூப்பில் பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம். நிறைய முன்னாள் கலைஞர்கள் சினிமாவில் இப்போ நிறைய பேருக்கு வாய்ப்பு இல்லை, ரஜினி சாருக்கே வாய்ப்பு இல்லை, கமல் சாருக்கே வாய்ப்பு இல்லை, எப்பாவது ஒரு படங்கள் வருது. நிறைய கலைஞர்கள் ரொம்ப போராட்டத்திலையும் திண்டாட்டத்திலையும் இருக்காங்க. நான் இந்த நிகழ்ச்சிக்கு நிச்சயமா வரணும்னு ஆசைப்படுறதுக்கு ஒரே காரணம் தான், நலிந்தடைந்தவர்கள் வந்து நிறைய பெருகிக்கிட்டே இருக்காங்க. அவர்களுக்கு உதவி செய்யும் ஒரு சங்கமாக, அறக்கட்டளையாக, அமைப்பாக இந்த AS2 இருக்குது. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நிறைய படங்கள், சின்ன சின்ன புதிய தயாரிப்பாளர்கள், புதிய இயக்குனர்கள், புதிதாக நல்ல கதைகள் வைத்திருப்பவர்கள் எல்லாரும் படம் பண்ணணும்னா நாங்க சப்போர்ட்டா இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயத்துல யூனிட்ல பிரச்சனையா, யூனிட் இல்லையா, கேரவன் இல்லையா, கேமராமேன் இல்லையா, லைட்டிங் இல்லையா, என்ன பிரச்சனை இருந்தாலும் சின்ன படமா இருந்தாலும் பெரிய படமா இருந்தாலும் நாங்க அதுக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு நிக்கிறாங்க. அதற்கு இந்த தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளையின் சார்பாக அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும்.
கமல் 5 படம் பண்றாரு. டேய், யாருன்னு தெரியுமா? யாருக்குடா தெரியும்? அவங்க ஏதோ செயலாளராண்டா.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த A2S OTT பிளாட்ஃபார்மோட லான்ச்சுக்கு என்னை இன்வைட் பண்ணதுக்கு நான் முதல்ல ஒரு thanks சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாவே வந்து ஒரு சங்கம் இருக்கு அப்படின்னா இன்னொரு சங்கம் அதே மாதிரி இருக்க இன்னொரு சங்கம் வந்து இருக்க நிர்வாகிகளை வந்து கூப்பிடுறத வந்து அவாய்ட் பண்ணுவாங்க மேக்சிமம். பட் வந்து இந்த தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் நல சங்க பிரசிடென்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாற்று சங்கமா இருந்தா கூட நான் வந்து ஆக்சுவலி பாத்தீங்க அப்படின்னா Indian film and digital producers அசோசியேஷனோட பிரசிடென்ட்டா இருக்கேன்.
யாருமே வரலடா. ஃபஸ்ட் நிமிஷம் யாருமே வரல. மணி என்ன எனக்கு
ஸோ வந்து இருந்தாலும் ஒரு ஒரு வேற்று சங்கம் அப்படின்னு பார்க்காம அவர் வந்து எனக்கு இந்த ஓடிடி லான்ச்சுக்கு வந்து இன்வைட் பண்ணதுல வந்து நான் அவருக்கு கண்டிப்பா ஒரு thanks சொல்லணும்.
காலையில் ஒரு பூஜை, சாயந்தரம் காலையில் மட்டும்தான் இப்போ வேலை.
ரொம்ப நன்றி அவருக்கு. மேலும் பாத்தீங்க அப்படின்னா இப்போ இன்னைக்கு டிஜிட்டல் கேமரா வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா திரைப்படம் வந்து ப்ரொடியூஸ் பண்றது வந்து ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம்.
ஏன் அதுக்கப்புறம் தான் எதுவும் தெரியல எனக்கு கன்ஃபார்ம் பண்ணி சொல்ல.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து அவங்களோட ஃபர்ஸ்ட் காப்பி பண்ற வரைக்குமே அவங்க வந்து ரொம்ப ஈஸியா பண்ணி முடிச்சிருவாங்க. பட் அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்றதுல இருந்து தான் அவங்களுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்டிங்ல ஷூட்டிங்ல இருந்தே அவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்கும்.
யார் யார் போகிறது? இங்கே அங்கே அவர் ஆள் இருந்தால் மட்டும்தான் வருவேன்னு சொன்னான்.
ஏன்னா மற்ற சில அந்த சங்கங்கள்ல இருந்து அவங்களுக்கு பிரச்சனைகள் ஷூட்டிங் சைட் டைம்ல இருந்து சரி, அதுக்கப்புறம் அவங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணும்போது டப்பிங் பண்ணும்போதுல இருந்தும் அவங்களோட ஃபர்ஸ்ட் காப்பி வர வரைக்குமே சில பிரச்சனைகளை சந்திச்சிருந்தா கூட அவங்களோட ரொம்ப பெரிய பிரச்சனை எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா படம் எல்லாம் முடிச்சுட்டு அவங்க வந்து ரிலீஸ் பண்றதுக்கு முயற்சி பண்ணும்போது அவங்க நிறைய ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணுவாங்க.
இங்கேருந்து கிளம்புறாங்க. அவங்க எதுவும் போக முடியுமா? சரி சொல்லிட்டீங்களா? சொல்ல வேண்டியதானே. எனக்கு தருவாங்களா? எனக்காக வருவான்ட்டு வருவாங்க.
ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க வந்து ஒரு சேட்டலைட் ரைட்ஸ் வந்து சேல் பண்ண போறாங்க அப்படின்னா இப்ப சேனல்ல போய் அவங்க சேனல் பர்சன்ஸ் அவங்க மீட் பண்றாங்க அப்படின்னா சேனல் பர்சன்ஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நீங்க என்ன படம் பண்ணிருக்கீங்க, என்ன ஜேர்னர் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ வந்து ஒரு நாங்க லவ் சப்ஜெக்ட் எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அப்படின்னா லவ் சப்ஜெக்டா, இப்பெல்லாம் எப்படிங்க லவ் சப்ஜெக்ட்லாம் இப்பெல்லாம் சரியா போறது இல்லைங்க, நீங்க வந்து ஆக்ஷன் மூவி எடுத்திருந்தீங்கன்னா நாங்க வாங்கியிருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே வந்து வேற ஒரு ப்ரொடியூசர் வந்து அந்த ஆக்ஷன் மூவி கொண்டு போயிட்டு ஆக்ஷன் மூவி பண்ணியிருக்கேன், இதை வந்து சேல் பண்ணணும் சேட்டலைட் ரைட்ஸ் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா ஆக்ஷன் மூவியா இதெல்லாம் வந்து இப்ப போறது இல்லைங்க, நீங்க வந்து ஹாரர் பண்ணியிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும், இல்லைன்னா த்ரில்லர் பண்ணியிருந்தீங்கன்னா நாங்க வாங்கியிருப்போம். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். அது இல்லாம பாத்தீங்கன்னா நிறைய அவங்களுக்கு வந்து நேரடியா யாரை மீட் பண்றது, யாரை சந்திச்சு அதை சேல் பண்றது அப்படிங்கிற அந்த டீடைல்ஸ் தெரியாம நடுவுல சில நடுவுல சில மீடியேட்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட கொடுத்து நிறைய வந்து ஏமாந்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சமயத்துல பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரே ஒரு வழி அப்படின்னா என்ன அப்படின்னா, தயாரிப்பாளர்கள் வந்து அவங்களே வந்து ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு அது மூலமா ரிலீஸ் பண்ணா அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான் வந்து சக்சஸ்ஃபுல்லா நடக்கிற மாதிரி ஒரு விஷயம். ஸோ நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா 2018 வரைக்கும் வேறொரு சங்கமான கில்டு சங்கத்துல வந்து எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பரா இருந்தேன். ஸோ அங்க அப்படி இருக்கும்போது ஜாகுவார் தங்கம் அவர்கள் வந்து பிரசிடென்டா இருந்தாரு. ஸோ அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ப்ரொடியூசர்ஸ்க்கு ஹெல்ப் பண்றதுக்காக நம்ம வந்து ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணோம் சார் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஸோ அவர் வந்து எப்பவுமே ரொம்ப எல்லாமே பாசிட்டிவா பேசுவாரு. ஸோ அதனால பண்ணலாங்க, கண்டிப்பா வந்து இது ஒரு நல்ல ஐடியா, நம்ம வந்து கண்டிப்பா இதை ஸ்டார்ட் பண்ணோம், ஸ்டார்ட் பண்ணா வந்து எல்லா ப்ரொடியூசர்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. பட் என்ன பிரச்சனை அப்படின்னா அங்க வந்து ஒரு அந்த அந்த சங்கத்துல ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த பிரச்சனைனால கேஸ் போயிட்டு இருக்கு கோர்ட்ல. ஸோ அந்த அந்த கோர்ட்ல அந்த கேஸ் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இதெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் வந்து அந்த கேஸும் முடியல, இன்னைக்கு வரைக்கும் ஓடிடி பிளாட்ஃபார்மும் ஸ்டார்ட் பண்ண முடியல. பெரிய பெரிய அசோசியேஷன்ஸ், நிறைய ஃபண்டு வச்சிருக்க அசோசியேஷன்ஸே வந்து இந்த மாதிரி ஓடிடி பிளாட்ஃபார்ம் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு தயக்கம் காட்டுற சூழ்நிலையில இவங்க வந்து ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம், ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். இவங்களுக்கு இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து ஒரு நல்ல ஒரு மக்கள் மத்தியில ஒரு நல்ல பிரபலம் அடைஞ்சு ப்ரொடியூசர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கலைஞர் அவர்கள், தலைவர் கலைஞர், மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு துணை முதலமைச்சர், இந்த 3 பேரும் எங்கிருந்து வந்தார்கள் என்று சொன்னால் இந்த திரைத்துறையிலிருந்து தான் வந்தார்கள். அந்த தகுதியோடு தான் இந்த மேடையில் நின்று உங்களிடம் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். குறிப்பாக தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த திரைத்துறைக்கு எண்ணற்ற சாதனைகளை, திட்டங்களை பார்த்து பார்த்து செய்தவர். அது இருக்கக்கூடிய ஒரு சிறு தொழிலாளியை கூட சிறு யாரையும் விடாமல் செய்தவர். அவர் வழியில் வந்து நம் மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் இன்னைக்கு சட்டமன்றத்திலே பல்வேறு சினிமா துறை சார்ந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். ஒரு காலத்துல ஒரு படம் எடுத்தா பல மாதங்கள், பல வருடங்கள், எண்ணற்ற நாட்கள் ஓடும். இன்னைக்கெல்லாம் ஒரு படம் ஒரு வாரம், 10 நாள், 3 நாள், 4 நாள் ஓடுனாலே மிகப்பெரிய சாதனையாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழல்ல சின்ன சின்ன படங்கள், குறிப்பாக பல்வேறு திறமைகள் இருக்கக்கூடிய சிறு கலைஞர்களுக்கெல்லாம் சின்ன சின்ன படங்கள் தான் வாய்ப்பு கிடைக்கும். அந்த மாதிரி இந்த சின்ன சின்ன படங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு பெரிய லெவலில் தேட்டரில் போட்டு பல படங்கள் நல்ல கதை இருக்கும், நல்ல விஷயங்கள் இருக்கும், நல்ல செய்திகளை சமூகத்துக்கு சொல்லியிருப்பார்கள். அது வெளிக்கொண்டு வருவதற்கு வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தது. ஆனால் நிச்சயமாக நம்பிக்கை இருக்கிறது. இந்த நவீன காலத்துல A2S OTT என்று மிகுந்த ஒரு சிறப்பான யுத்தியை நீங்கள் கையில் எடுத்திருக்கிறீர்கள். இந்த சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகளும் இங்கு வந்திருக்க அத்தனை பேரும் மிகுந்த சிறப்போடு இதை முன்னெடுத்திருக்கிறீர்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும். சிறு கலைஞர்களையும் அந்த சிறு சிறு விட்டு போன படங்களையும் பாதுகாக்கக்கூடிய அரணாக அந்த ஏடிஎஸ் ஓடிடி இருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. காரணம், எதையும் முறையாக தொடங்கினால் பாதி வெற்றிக்கு சமம் என்று சொல்வார்கள். பொன் போன்றால் புதன் கிடைக்காது என்று நல்ல புதன் கிழமையில் தொடங்கிறீர்கள். நிச்சயமாக இது சிறப்பான வெற்றிகளை உங்களுக்கு தேடித்தரும். எங்கள் தொகுதியின் சார்பாக என்றும் பல்வேறு சினிமா கலைஞர்கள் நாங்கள் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறோம். அவர் வழியில் வந்த நமது தலைவர் தளபதி அவர்கள் நிச்சயமாக உங்கள் துறையை சார்ந்த எல்லோருக்கும் எல்லா வாழ்விலும் செழிப்பையும் தருவார் என்று சொல்லி உங்களுக்காக இறைவனும் இயற்கையும் கைகூடி இந்த ஏடிஎஸ் ஓடிடி இதே இடத்தில் இன்னும் 25 ஆண்டு காலம் கழித்து இந்த சில்வர் ஜூபி வெற்றி விழாவை நடத்தல் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.